முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ thiruchendur பற்றியது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இதில் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி தான் முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கவும் நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். பல பயனுள்ள வீடியோக்கள், நிறைய திருப்புகழ் பற்றிய முக்கியமான விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டு வரோம். ஸோ மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருப்புகழ் தொகுப்போட PDF வந்து எகைன் இந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் அதில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமான 51 திருப்புகழோட பதம் பிரித்து பொருளோட அது இருக்குது. ஸோ பொருள் உணர்ந்து நீங்கள் படிக்கிறதுக்கு ஏதுவாக வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வருஷம் முன்னாடி திருச்செந்தூருக்கு நீங்கள் போயிருந்தீங்க அப்படின்னா இவ்வளோ கூட்டம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போது திருச்செந்தூரில் ஏன் வந்து இப்படி அலையலையாக மக்கள் போகிறாங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக எல்லாருமே யோசிச்சிருப்பீங்க. என்ன காரணம் அப்படின்னா திருச்செந்தூரோட மகிமை வந்து பரவிட்டே இருக்குது. அதாவது திருச்செந்தூருக்கு மாதம் மாதம் போகிறவங்களும் இருக்காங்க. ஸோ போக போக திருச்செந்தூர் மண்ணை மிதிக்க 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 அவங்க வாழ்க்கையில் நிறைய வந்து மாற்றங்கள் பார்க்குறாங்க. சீரும் சிறப்பும் வந்து கூடிட்டே போகுது அப்படிங்கிறத நான் கேள்விப்படுறேன். என் காதாரையே வந்து ஒருத்தங்க வந்து திருச்செந்தூரோட இதை வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு தவறாமல் திருச்செந்தூர் போய், இத்தனைக்கும் திருச்செந்தூர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8-9 மணி நேரம் டிஸ்டன்ஸ். ஆனால் அதில் வந்து மாதம் மாதம் போயிடுவாங்க. அவர் சொல்கிறது என்னென்னா, போக போக அந்த மண்ணை மிதிக்க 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 என்னோடய வாழ்க்கையில் மாற்றம் வந்துட்டே இருந்தது. அங்கே என்னால் போகாமல் இருக்கவே முடியல. என்னால் வந்து என்ன நான் அங்கே போகிறத என்னாலேயே நிறுத்தவே முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போவே எனக்கு வந்து ஆச்சரியம். ஏன்னா எனக்கு நான் சின்ன வயசில் வந்து அறுபடை வீடுகளில் வந்து பழனி தான் ரொம்ப பாப்புலராக இருக்கும். கேரளாலேருந்தெல்லாம் கூட வந்து நிறைய பேர் அங்கே வருவாங்க. இப்போ திருச்செந்தூரோட அந்த பாப்புலாரிட்டிக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் புரிஞ்சுது. அது ஒருத்தங்க வாயால் கேட்கும்போது எனக்கு தெரிஞ்சுது. இன்னொன்று, நான் இந்த ஏப்ரல் மாதம் நான் முத முறையாக திருச்செந்தூர் போயிட்டு வந்தேன். அப்போ வந்து நடந்த அதிசயங்கள் வந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். திருச்செந்தூர் செந்திலாண்டவன் பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமில் தான் நம்மளை வர வைப்பார். ஸோ இது வரைக்கும் போக முடியாதவங்க நீங்கள் வந்து வருத்தப்பட வேணாம். அவர் வந்து ஒரு விஷயத்தை டிலே பண்ணார் அப்படின்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்கும். அது உங்கள் நல்லதுக்காக மட்டும்தான் இருக்கும். அதனால் நீங்கள் எந்த ஒரு வரியும் நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ பழனி பார்த்தீங்கன்னா துன்பம் போக பழனிக்கு போகணும், இன்பம் கூட்ட திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு வந்து இருக்கிற பிரச்சனைகள்லாம் போகணும் அப்படின்னா palanimalai ஆண்டவனை படியேறி போய் நீங்கள் மலையில் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த இருக்கிற துன்பங்கள் விலகி கொஞ்சம் நிம்மதி வரும். அதுவே நம்மளுடைய வாழ்க்கைக்கு வேணுங்கிற அந்த இன்பம், அதாவது ஒரு நோயற்ற வாழ்வு, செல்வம், பொருள், சொத்து, இதெல்லாம் வந்து இப்போ மனிதனுக்கு இன்பமே வந்து இதில் தானே இருக்குது. நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள்.
இதெல்லாம் வந்து சீரும் சிறப்பும் எல்லா செல்வமும் இருந்தா தான் மனிதனுக்கு இன்பமே இருக்கு. அந்த இன்பத்தையெல்லாம் கூட்டக்கூடிய ஒரு மண் என்ன அப்படின்னா, அது திருச்செந்தூரோட மண். மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன் அப்படின்னு சொல்லி பாட்டு எழுதியிருக்காங்க. அது சும்மா எழுதல. அது வந்து 100க்கு 200% உண்மையான ஒரு விஷயம். அந்த திருச்செந்தூர் மண்ணை நீங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு தடவையாவது நீங்க மிதிக்கணும் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள். ஏன்னா திருச்செந்தூருக்கு வந்து ஒரு அது திருச்செந்தூரே வந்து ஒரு அதிசயம்தாங்க. அதாவது 6 படையில பார்த்தீங்கன்னா, இந்த இந்த படை வீடு மட்டும் கடலோரத்துல இருக்கும். அங்க இருக்கிற நாழிக்கிணறு ஒரு அதிசயம். அங்க இருக்கிற வந்து சண்முகர் சிலை வந்து தொலைஞ்சு போய் அந்த கடல்ல இருந்து அது கண்டெடுத்தது, அது மிகப்பெரிய ஒரு அதிசயம். இன்னொன்னு முருகப்பெருமானோட அவதாரத்தின் நோக்கமே சூரசம்ஹாரம் தான். சூரசம்ஹாரம் நடைபெற்றதே திருச்செந்தூர்ல தான். அதே மாதிரி அங்க வந்து நாழிக்கிணறு murugan தன்னோட வேலால நாழிக்கிணறு தண்ணியை உற்பத்தி பண்ணி அதிலிருந்து சிவலிங்கம்க்கு அபிஷேகம் பண்ணுவார். அதற்கான உற்பத்தியான தண்ணி தான் இப்போ வரைக்கும் நமக்கு அது கிடைச்சிட்டு இருக்கு. அவ்வளோ உப்பு தண்ணிக்கு மத்தியில நாழிக்கிணறு தண்ணி பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ உப்பாவே இருக்காது. ஆக்சுவலாக அவ்வளோ பக்கமாக இருக்கும், ஆனால் அவ்வளோ உப்பாவே இருக்காது. எல்லாமே திருச்செந்தூரே ஒரு அதிசயம் தான். அதனால அங்கே இருக்கிற மண்ணின் மகிமை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிசயம். ஸோ இப்போ நம்ம ஒரு பக்தரோட அனுபவத்தையும் பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் மண்ணை வீட்டில் கொண்டு வந்து வச்சு என்ன நடந்ததுங்கிறத அவங்க குரலாலேயே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபோட்டோஸ் எல்லாமே உங்களுக்கு எவிடன்ஸ்க்கு தரேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நம்ம பேசி ஆகணும். இணையதளத்தில் ஆக்சுவலாக ஒரு bakthi பதிவில் நான் என்ன பார்த்தேன் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகர் ஃபோட்டோவை நீங்கள் 27 வாரம் செவ்வாய்க்கிழமை தொடர்ச்சியாக நீங்கள் செவ்வரளி பூ போட்டு நீங்கள் பூஜை பண்ணிவிட்டு உங்களுடைய வேண்டுகோள், அதாவது நீங்கள் ஒரு வீடு வாங்கணும், இல்லை ஒரு காரோ பைக்கோ ஏதோ வாங்கணும், இல்லை வேலை சம்பள உயர்வு, வருமானம் பெருகணும், தொழில் சிறக்கணும், இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கைக்கு வேணுங்கிற உங்களை சுற்றி இருக்கிற அத்தியாவசிய தேவைகள் எல்லாம் வந்து பெருகணும் அப்படின்னா நீங்கள் வந்து அது வேண்டுகோளாக வச்சுட்டு நீங்கள் செவ்வரளி பூ போட்டு 27 வாரம் விடாமல் பண்ணணும். ஒருவேளை நீங்கள் வந்து லேடிஸ்க்கு இருக்கிற அந்த மந்த்லி பீரியட்ஸ் டைமாக இருந்ததுன்னா அந்த வாரம் மட்டும் நீங்கள் அந்த நாள் மட்டும் நீங்கள் வீட்டில் இருக்கிற யாராவது பண்ண சொல்லுங்கள். இல்லை பண்ணுறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தொடர்ச்சி அந்த வாரம் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த வாரம்லேருந்து கவுண்ட் பண்ணிக்கலாம். அது தப்பே கிடையாது. ஸோ அந்த 27 வாரமும் நீங்கள் வந்து மனசார நீங்கள் செந்திலாண்டவனை நீங்கள் வீட்டிலேருந்தே கும்பிட்டு வரலாம். இல்லை நான் இது வரைக்கும் திருச்செந்தூர் போகவே இல்லை, என்னால் போக முடியல, இப்பயுமே எனக்கு வந்து போகிறதுக்கான வசதி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் திருச்செந்தூர் ஃபோட்டோவை எப்படியாவது வந்து யாராவது நீங்கள் தெரிஞ்சவங்க போனால் அவங்க வழியாவோ, இல்லை அப்படின்னா நீங்கள் கடையிலேயே கிடைச்சா கூட திருச்செந்தூர் முருகனோட ஃபோட்டோவை வாங்கி வச்சு நீங்கள் கண்டிப்பாக வழிபாடு பண்ணலாம். நீங்கள் அது தொடர்ச்சியாக கும்பிட கும்பிட முருகரே வந்து நீங்கள் திருச்செந்தூருக்கு வரக்கான ஏற்பாடை அவரே பண்ணி கொடுப்பாரு. இன்னொன்று என்ன அப்படின்னா திருச்செந்தூர் மண். இங்கே தான் இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. நீங்கள் திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருச்செந்தூர் மண்ணை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வாங்க.
அதுல ஒரு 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 பெரிய விஷயம் இருக்கு. அது வந்து கிட்டத்தட்ட வந்து நீங்க திருச்செந்தூர் கோயில்லயே வந்து நீங்க வீட்ல வச்சிருக்கிற மாரி ஒரு விஷயம் அது. சரி, அந்த மண்ணு எப்படி எடுத்துட்டு வரணும்? நீங்க வந்து எல்லாரும் காலடி பட்ட மண் இப்ப பீச்லேருந்து நீங்க எடுத்தீங்கன்னா, கண்டிப்பா எல்லாரும் காலடி பட்ட மண்ணா தான் இருக்கும். அத வந்து தயவு செய்து பூஜை அறையில வந்து வச்சு கும்பிடாதீங்க. அது எல்லாரும் காலடி பட்ட பட்ட மண்ணு. அது பூஜை அறையில இருக்கக்கூடாது. அப்போ அந்த மாரி நீங்க எடுத்துட்டு ஆல்ரெடி வந்திருந்தீங்கன்னா, அந்த மண்ண என்ன பண்ணுங்கன்னா, நீங்க வீட்ட சுத்தியும் நீங்க வந்து தூவி விடலாம். இல்லைன்னா தனியா நீங்க வந்து வச்சுக்கோங்க. அதாவது ஒரு இடத்துலயே வந்து பூஜை அறைன்னு இல்லாம நீங்களாவே வந்து ஒரு இடத்துல ஒரு துணியில முடிஞ்சு வச்சுக்கோங்க. அப்ப எந்த மண்ண எடுக்கணும் அப்படின்னா, பீச்ல வந்து அந்த அலை வந்து வந்து போகுது இல்லைங்களா? அந்த அலை வந்துட்டு போனதுக்கு அப்புறமா அந்த ஈர மண் இருக்கும்ல, நீங்க அந்த மண்ண எடுத்துட்டு வந்து தான் காய வச்சு நீங்க வந்து அந்த மண்ண நீங்க வீட்ல வச்சுக்கலாம். ஏன்னா திருச்செந்தூர் கடல்ல வந்து அந்த உப்பு தண்ணியில ஒரு தடவ நம்ம முங்கி எழுறதே வந்து நம்மளுடைய எல்லா பாவங்களும், எல்லா பிரச்சனைகளும் போறதுக்காக தான். அதே மாரி அந்த மண்ணு அதே மாரி பீச் மண்ணு வந்து அந்த அலையில நனையும் போது, அது புனிதமான மண்ணா அந்த இடத்துல மாறுது. என்னதான் மத்தவங்க காலடி பட்டிருந்தாலும், அந்த ஒன்ஸ் இந்த அலை வந்துட்டு போனதுக்கப்புறம் அது சுத்தமான மண். ஸோ அந்த மண்ண நீங்க எடுத்துட்டு வந்து வீட்ல வந்து நீங்க பூஜை அறையில வைக்கலாம். ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு வைக்கலாம். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அது கூடவே ஒரு காயின் வச்சு முடிஞ்சு வச்சு உங்க வேண்டுதல் வைங்க. நீங்க அதுக்கப்புறம் வேண்டுதல் முடிஞ்சோடனே, நீங்க நிறைவேறினோடனே திருப்பியும் வந்து அதே பீச்சில் கொண்டு போயிட்டு நீங்க அந்த மண்ணு, காயின் எல்லாத்தையுமே வந்து கடல்லயே நீங்க போட்டுறலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நான் உங்களுக்கு ஒரு வேளை கோயிலுக்கு போக முடியாத பட்சத்தில, நீங்க வந்து யாராவது போறவங்க கிட்ட இது மாரி சொல்லி அட்லீஸ்ட் அந்த நீங்க அந்த மண்ண வாங்கிக்கலாம். மண்ணு வீட்ல இருந்தாலே அதோடைய சிறப்பு வந்து குறையாம தான் இருக்கும். ஸோ நீங்க வந்து அது நீங்க யார்ட்டயாவது சொல்லி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. சில பேர் வந்து அது கோபுரம் மாரி, ஒரு குன்று மாரி பண்ணி, அது மேல வேல் வச்சு கூட கும்பிடுறாங்க. அதே மாரி நீங்க வந்து வீட்டு முன்னாடியும் அந்த துணியில வந்து கட்டி தொங்க விட்டுருக்கலாம். இப்போ ஒரு சகோதரி திருச்செந்தூர் மண்ண எடுத்துட்டு வந்து, அவங்க சென்னை தான் ஆக்சுவலா. அவங்க வீட்ல அந்த கோபுரம் மாரி பண்ணி வச்சு கும்பிட்ட போது என்ன நடந்தது அப்படிங்கிறத நீங்க அவங்க வாய்ஸ்லயே இப்ப நீங்க கேளுங்க.
அனிதா சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்க நான் நம்புகிறேன். அப்புறமா ஒரு விஷயம் சொல்லணும்னு நான் இப்போ ரெக்கார்டிங் கொடுக்குறேன் சிஸ்டர். நான் லாஸ்ட் மந்த் திருச்செந்தூர் போயிட்டு வந்து கோவில் மண் எடுத்துகிட்டு வந்தேன். நான் மண் வீட்டில் வச்சு எனக்கு பூஜை பண்ணணும்னு அந்த கொஞ்ச நாளாகவே ஆசை இருந்துச்சு. மண் எடுத்துகிட்டு வந்து சித்ரா பௌர்ணமிக்கு நான் அந்த மண்ணை வந்து ஒரு கிளாஸ் பவுலில் வச்சு ஒரு கோபுரம் மாதிரி கட்டி வச்சு சாமி கும்பிட்டேங்க. கும்பிட்டுட்டு டெய்லி சாமி கும்பிட்டுட்டு ஆஃபீஸ் போகிறது தாங்க ரெகுலராக தான் இருந்துச்சு. நான் இன்னைக்கு சாட்டர்டேன்றதுனால இன்னைக்கு என்ன பண்ணேன், சரி எப்போவுமே சாட்டர்டே கோயிலுக்கு போவேன்னா அந்த ஒரு நாள் தான் எனக்கு கோயிலுக்கு போக டைம் கிடைக்கும்னு சொல்லிட்டு, சரி வடபழனி murugan கோயிலுக்கு இன்னைக்கு போகலாமா இல்லை நாளைக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு, சரி காலையிலேயே சாமி கும்பிட்டுடலாம், கும்பிட்டுட்டு ஆஃபீஸ் வேலை கொஞ்சம் இருக்குது பார்க்கலாம் அப்படி சொல்லிட்டு நான் திருச்செந்தூர் மண் நான் பிடிச்சி அந்த கப்பில் பிடிச்சி வச்ச மண் அப்படியே இருக்குது.
அந்த மண்ணில் இருக்க ஈரம் அப்படியே காயாமல் அப்படியே இருக்குது சிஸ்டர். ஆச்சு ஒரு வாரம் சித்ரா பௌர்ணமி நான் கும்பிட்டு சாமி கும்பிட்டு, பட் அந்த மண்ணுலேருந்து ஒரு மண் சொட்டு கூட கீழே சரியில்லை. இவ்வளோ வெயில் சென்னையில் அடிக்குது. சென்னையில் இருக்கிற வெயிலுக்கு எங்கள் வீடு ரொம்ப கொஞ்சம் அனலாக இருக்கும். மண் காயாமல் அந்த ஈரம் அப்படியே இருக்குங்க மண்ணில். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் சரி ஓகே என்னடா இது இவ்வளோ ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், பேக் சைடில் லாஸ்ட்டில் தான் கிச்சன் இருக்குங்க. பின்னாடி கொஞ்சம் ஒரு எம்டி ஸ்பேஸ், ஒரு யார்ட் மாதிரி இருக்குங்க எங்களுக்கு. ஸோ அது அது இருக்கும், தென்னை மரம் இருக்கும், தேங்காய் வரும், அதில் எல்லாம் பார்ப்போம். சரி ஜன்னல்ல இருந்து பார்த்தா பின்னாடி தெரியும், எங்களோட பின்னாடி இருக்க கொஞ்சம் எம்டி ஸ்பேஸ் காலி லேண்ட் இருக்குது, அது தெரியும். நான் என்ன பண்ணேன், சரிம்மா காலையிலேயே சாமி கும்பிட்டுட்டு நான் ஆஃபீஸ் வேலை இருக்குது, நீ சாம்பார் செஞ்சிரு அப்படின்னு அம்மாட்ட மத்தியானம் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தேன். சொல்லிட்டு இப்படி திரும்பி பார்த்தேன், எனக்கு கண்ணில் வந்து மயில் தெம்பட்டுச்சு. இத்தனை வருஷமா நான் இங்கே எனக்கு நான் பிறந்ததுலேருந்தே சொல்கிறேன், ஒரு நாளும் மயில் இந்த பக்கம் நாங்கள் பார்த்ததே இல்லை. நான் இன்னைக்கு என் ஜன்னல் வீட்டு பின்னாடி பக்கம் பார்த்தா என் கண்ணில் மயில் தெம்பட்டுச்சு. எங்கள் வீட்டுக்கு மயில் வந்திருக்கு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இப்போ ரீசெண்டாக நான் வந்து ஒரு வருஷமாக, ஒரு 1.5 வருஷமாக நான் முருகரை கும்பிட்டுட்டு வந்துட்டுருக்கேன். velmaaral ஆரம்பிச்சதுலேருந்து கும்பிட்டுட்டு வந்துட்டுருக்கேன். என்னை பார்த்து எங்கள் அம்மா கும்பிட ஆரம்பித்தாங்க. எங்கள் அம்மா கொஞ்சம் கடவுள் நம்பிக்கை நடுவில் அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் இருந்ததுனால அவங்க கடவுள் நம்பிக்கையே விட்டுட்டாங்க. பட் நான் கும்பிட கும்பிட எங்கள் அம்மா என்னை பார்த்து முருகரை கும்பிட ஆரம்பித்தாங்க. thiruchendur போகும்போது அவங்க ஒரு படம் தனியாக அவங்களுக்கு வாங்கினாங்க, நானும் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று அந்த படம் மேலேருந்து ரோஸ் விழுந்திருக்கு. ஒரு 2 நாளாக எங்கள் அம்மாவுக்கு வந்து மயில் கத்துற சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சாம். மயில் கத்துற சத்தம் மாதிரியே இருக்கே, மயில் கத்துற சத்தம் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு என் கண்ணில் தெம்பட்டுச்சு மயில். நான் தான் முதல்ல பார்த்தேன். எங்கள் அம்மா மயில் கத்துற சத்தம் 2 நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கு, இங்கே தான் இருந்திருக்கு, நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இதுதான் thiruchendur மண்ணின் மகிமை. கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து அவங்களுக்கு அந்த கருணையை காட்டிட்டாரு. இதுக்கப்புறம் அவங்களுடைய வேண்டுதல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறும். அவங்களோட வாழ்க்கை வந்து கண்டிப்பாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இப்போ நம்ம வீட்டுக்கு மயில் வந்தால் தான் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதும் கிடையாது. அதனால் நீங்கள் நம்பி அந்த மண்ணை வீட்டில் கொண்டு வந்து வச்சு நீங்கள் வழிபடுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அதே மாதிரி மறக்காமல் நீங்கள் உங்களோட ஒப்பீனியனையும் கமெண்ட்டில் மறக்காமல் போடுங்க. எனக்கு நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணுறீங்க வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அதை நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெக்கமெண்டேஷனுக்கு அது உதவும். அதே மாதிரி சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம இன்னும் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். முருகா சரணம்.